Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது யமனாக வரக்கூடிய அக்டோபர் மாதத்துடைய ரெண்டாம் தேதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணமானது நடக்க போகுது. நடக்கக்கூடிய இந்த கிரகணம் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணத்துடைய எதிர்மறை தாக்கத்தையும் மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்கள் ராசிக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இப்போ தான் கிரகணமானது நடந்து முடிஞ்சது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகணமானது நடக்க போகுது. ஃபஸ்ட்டு நடந்தது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணமானது நடந்தது. இப்போ அடுத்து அக்டோபர் ரெண்டாம் தேதி சூரிய கிரகணமானது நடக்க இருக்கு. இந்த டைம் சூரிய கிரகணம் மகாலயபட்ச அமாவாசையோடு சேர்ந்து வருது. மேலும் இந்த கிரகணத்தினால நிறைய எதிர்மறை தாக்கமானது இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா? இந்த கிரகணம் எந்த நேரத்தில் நடக்குது, எந்த நேரத்தில் முடிவடையுது, இந்த கிரகணம் நடக்கிறது வந்து இந்தியாவுக்கு சூத காலம் இருக்கா இல்லையா போன்ற நிறைய முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் நடக்கிறதுனால குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மெயினாக இந்த கிரகணம் நடக்கிறது மகாலயபட்ச அமாவாசை. இருக்கிறதுலே பெரிய அமாவாசைனா அது மகாலய அமாவாசை தான். அன்று கிரகணம் நடக்கிறதுனால மகாலயபட்ச அமாவாசையை இது பாதிக்குமா பாதிக்காதா எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து தாள்களை வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். இப்போ நடக்கக்கூடிய இந்த யமனாக வரக்கூடிய அக்டோபர் ரெண்டுடைய சூரிய கிரகணத்தை பற்றிய ஒரு சில தாள்களை, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய தாள்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த தாள்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டில் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இதன் காரணமாக குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு அசுப தாக்கங்கள் ஏற்படும், அதாவது தாக்கங்கள் ஏற்படும். யார் ஆபத்தையும் தேவையற்ற செலவுகளையும் சந்திக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற ராசிகளை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் கடைசி கிரகணம் இந்த சூரிய கிரகணம் என்று சொல்லலாம். மேலும் கன்னி ராசியில் சூரியன் சந்திரன் கேது கிரகங்களுடைய அமைப்பால் ஏற்படக்கூடிய கிரகணமாக இந்த சூரிய கிரகணமானது அமையுது. மேலும் இதனால தான் இந்தந்த ராசிகளுக்கு கெடுப்பலன்கள் இந்த சூரிய கிரகணம் தரு என தெரிவிக்கப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமாக இந்த சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இந்த சூரிய கிரகணத்தை எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பெரும்பாலான பகுதிகள்லையும், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அட்டாண்டிகா இந்த பகுதிகள்லையும் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும். அதே போல் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நேரத்தை வந்து சொல்கிறேன், இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. இந்திய நேரப்படி அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு கிரகணமானது தொடங்குது. அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூணு பதினேழு மணிக்கு நிறைவடைகிறது. இந்த கிரகணத்துடைய உச்சநிலை நள்ளிரவு பன்னெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்படுகிறது. ஸோ அதனால் இந்த கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமளவில் இந்தியாவில் பார்க்க முடியாது. ஏன்னா சூரிய கிரகணம் நடக்கிறது இரவு நேரம், சூரியன் நம்மளுக்கு வந்து தெரிவது பகல் நேரம். ஸோ பகல் நேரத்தில் கிரகணம் நடந்தால் கூட பார்க்க முடியும். இரவு நேரத்தில் நடக்கிறதுனால நடக்கக்கூடிய வானத்தில் நடக்கக்கூடிய அந்த விசித்திரமான இதை வந்து இந்தியாவில் பார்க்க முடியாது. இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப இந்த நாளில் அவசியம். சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காண முடியாது என்று அதிகாரப்பூர்வமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தினால பாதிப்பு ஏற்படுவது நிறைய பேருக்கு வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகண நிகழ்வானது மெயினாக கன்னி ராசியில் இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரங்களுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படுது. கன்னிராசியில் சந்திரனை அதிபதியாக கொண்ட அஸ்த நட்சத்திரத்தில் நிகழ்கிறதுனால கன்னிராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் வந்து அதிக பாதிப்பை ஏற்படுத்துது. அதனாலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கன்னிராசிக்காரங்க இப்போ இருந்தே வந்து கவனமாக இருக்கணும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும். அதே போல் அஸ்தம் மட்டும் இல்லாமல் ரோஹிணி, திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்களும், கன்னிராசி மட்டும் இல்லாமல் சிம்மம், துலாம் இந்த ராசிக்காரங்களும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு இப்படிப்பட்ட பலன்கள்லாம் இந்த கிரகணத்தின் போது கிடைக்கும் என தெரிவிக்கப்படுது. அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை வந்து உங்கள் ராசியாக இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு பாதிப்பு என்று சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பாதிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் இந்த சூரிய கிரகணமானது நடக்குது. இந்த நிகழ்வு நடக்கிறதுனால பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய வேலையில் திடீர் தடைகள் ஏற்படலாம், அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் தவிர்க்கணும். எதிரிகளால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வது நல்லது. நோய் பாதிப்பு ஏற்படும். பாதகமான சூழலை நீங்கள் இப்போ கவனமாக கடக்கணும் என்று உங்களுக்கு பகீர் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகீர் எச்சரிக்கைக்கேற்ப சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக செயல்படுங்க. ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைங்க. ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு ப்ராப்ளம் வரும். அதனால் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சூழலை கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. சிம்மராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரி கிரகணத்தினால பாதிப்பு ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பாதிப்பு இப்படி ஏற்படுங்கிறதுனால உங்களை நான் பயமுறுத்துறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்கு பாதிப்புனா கன்னி ராசிக்குங்க. கன்னி ராசிக்காரங்க ஏன் உங்களுக்கு பாதிப்புனா உங்கள் ராசியிலே தான் கிரகணமானது நிகழ்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சில தினங்கள் எதிர்மறையான விளைவுகள் அதிகரிக்கும் என்பதால் எந்த விஷயத்திலையும் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. பெரிய முதலீடுகள் செய்வதை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. பண விஷயத்தில் மட்டும் ஒன்றுக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. பெரிய பண பரிவர்த்தனைகளெல்லாம் செய்யறத முடிஞ்ச அளவு தவிர்த்துக்குங்க. வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ஒவ்வொரு டைமுமே வந்து எதிரில் வரவங்கள பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து போங்க. அப்புறம் அலுவலகத்தில் இணுக்கமான சூழலை கடைபிடிங்க. எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. கொடுக்கறதும் வாங்குறதும் ஒரு நிமிஷத்தில் நாம் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் நமக்கு தான். அதனால் இந்த கிரகண டைமில் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனம் தேவை. அதாவது ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ணுறதும் சரி, ஒரு ரூபா வாங்குறதும் சரி, அந்த ஒரு ரூபா எதுக்கு என்ன அப்படிங்கிறத யோசித்து பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை இருக்குன்னா துலாம் ராசிக்காரங்களுக்குங்க. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரிய கிரகணம் நடக்கிறது வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் கூட வேலையை முடிப்பதில் பிறருடைய தொந்தரவு ஏற்படும். உங்களுடைய வேலை திட்டங்களை முடிப்பதில் கடின உழைப்பு தேவைப்படும். கடின உழைப்பு இல்லைன்னா கண்டிப்பாக உங்களால் எதையும் முடிக்க முடியாது. நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்லணும், இல்லைன்னா ரொம்ப பாதிப்பு. அப்புறம் ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரிக்கும். பணம் முதலீடு விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனம் தேவை. யாரையும் கண்மூடித்தனமாக இந்த கிரகணம் நடக்கிறதுனால நம்ப வேண்டாம். விரயஸ்தானத்தில் நடக்கக்கூடிய கிரகணத்தினால தேவையற்ற வீண் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் பணத்தை கவனமாக கையாளணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப கவனமாக இருங்க.
ஆக மொத்தம் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி முழுசாக ஓரளவுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். அதாவது என்னைக்கு நடக்கும், என்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத எல்லாம் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப எமனாக வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி கவனமாக இருங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப கவனமாக நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.